வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கும் சேனல் சிவஜோதி பீடம். இன்று நாம் ஒரு விசேஷமான மந்திரத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். அதுதான் மோகினி வசிய மந்திரம். கணவன் மனைவி ஒற்றுமையாய் வாழ, கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் நிற்க நீங்கள் மோகினி மந்திர உபாசனை செய்தால் பெரிதும் துணை புரியும். காதல் கைகூட, நினைத்தவன் நினைத்தவளாகவும் நிலைத்த பெண்ணை திருமணம் செய்யவும் இந்த மோகினி மந்திரம் உதவி செய்யும். மூல மந்திரம் ஓம் சிவாய நம கிரியும் விரியும் ஜேத மோகனாங்கி வசி வசி ஸ்வாஹா. பூஜை முறை: மேற்கண்ட மோகினி வசிய யந்திரத்தை அமாவாசை நாளன்று பூஜை துவங்க வேண்டும். மந்திரத்தை நாள்தோறும் 1008 முறை அல்லது 15 தினங்கள் தொடர்ந்து ஜபிக்கவும். பெண்கள் அல்லது ஆண்கள் யாராக இருந்தாலும் பொருந்திய எண்ணத்துடன் ஜபம் செய்ய வேண்டும். கணவன் மனைவி திலகம். கணவன் வசிய மந்திரத்தை பெண்கள் செய்யும்போது இந்த மந்திரத்தை கொண்டு ஒரு தாம்பாளத்தில் மஞ்சள் அல்லது குங்குமம் வைத்து மந்திரத்தை எழுதி கொண்டு திலகம் போடலாம். இது தம்பதியரின் பாசத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. முக்கிய குறிப்பு: இந்த மந்திரம் ஆன்மீக நோக்கத்திற்காக மட்டுமே. அன்பு, அமைதி, ஒற்றுமை வளர்க்கும் ஒரு வழி இது. இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் ஜபியுங்கள். உங்கள் வாழ்வில் அன்பும் அமைதியும் நிலைக்கட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிவஜோதி பீடம் சேனல்.